Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க நேரிடும் எலான் மஸ்க் அறிவிப்புக்கு பில்கேட்ஸ் கடும் எதிர்ப்பு. டெல்லி மக்களின் கவனத்தை ஈர்த்த மினி கெஜரிவால். வார இறுதி நாளில் உயர்ந்த தங்க விலை இன்றைய நிலவரம். வந்தே பாரத் ரயில்களின் பயணத்தின் போது உணவு பெறலாம் என ரயில்வே வாரியம் அறிவிப்பு. இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க நேரிடும் எலான் மஸ்க் அறிவிப்புக்கு பில்கேட்ஸ் கடும் எதிர்ப்பு. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அரசின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கு டாஜ் என்ற துறை உருவாக்கப்பட்டு அதற்கு தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். விவேக் ராமசாமி தலைவர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் எலான் மஸ்க் கட்டுப்பாட்டுக்குள் டாஜ் முழுமையாக சென்றுள்ளது. அரசு மற்றும் பொதுமக்களின் முக்கிய தரப்புகளை அணுகும் சுதந்திரம் டாஜ் துறைக்கு வழங்கப்பட்டது. ட்ரில்லியன் கணக்கான டாலர் சலுகைகள், மானியங்கள் மற்றும் வரி வசூலுக்கான அரசாங்கத்தின் கட்டண அமைப்பு தரவுகளை அணுக கருவூலத்துறை டாஜுக்கு அனுமதி அளித்தது. மேலும் வகைப்படுத்தப்பட்ட முக்கியமான விவரங்கள், கோப்புகள், ஆவணங்கள், அதிரகசிய வீடியோ, ஆடியோக்களையும் லட்சக்கணக்கான அமெரிக்கர்களின் மிக முக்கிய தகவல்களையும் அணுக டாஜுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்க செலவினைகளை ஆண்டுதோறும் ஒரு டிரில்லியன் டாலர் முதல் இரண்டு டிரில்லியன் டாலர் வரை குறைக்கும் திட்டத்தை மாஸ்க் முன்மொழிந்தார். இதனை அடுத்து சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் மூடப்படும் என மாஸ்க் தன்னிச்சையாக தனது எக்ஸ் பக்கத்தில் அறிவித்தது கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. எலான் மாஸ்கின் இந்த அறிவிப்பிற்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் பில்கேட்ஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். எலான் மஸ்கின் இந்த அறிவிப்பிற்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய பில்கேட்ஸ், அமெரிக்கா தனது பட்ஜெட்டில் ஒரு சதவீதத்துக்கு குறைவாகவே வெளிநாட்டு உதவிக்காக செயல்படுகிறது என்றாலும் இந்த நிதி லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றுகிறது. ஆகவே சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் மூலமாக மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் வளர்ச்சி நிதி நிறுத்தப்பட்டால் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். உணவு பாதுகாப்பு, சுகாதார திட்டங்கள் மற்றும் பேரிடர் நிவாரணம் உள்ளிட்ட உதவிகளை பல நாட்டுக்கு சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் செய்து வருகிறது. யுஎஸ் எய்ட் நிறுவனத்துடன் இணைந்து பில்கேட்ஸின் பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளை பல்வேறு நாடுகளுக்கு உதவி செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி மக்களின் கவனத்தை ஈர்த்த மினி கெஜரிவால். டெல்லி சட்டசபைக்கு கடந்த ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடந்தது. எழுபது சட்டசபை தொகுதிகளிலும் மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் நின்றனர். ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சியினிடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
பலத்த பாதுகாப்புடன் நடந்த தேர்தலில் அறுபது சதவீத வாக்கு பலத்த பாதுகாப்புடன் நடந்த தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகின. தேர்தலுக்கு பிந்தைய பெரும்பாலான கருத்து கணிப்பில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் டெல்லி சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. முதலில் தேர்தலில் பதிவான தபால் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கியது. இந்த நிலையில் மினி arvind kejriwal என்ற சிறுவன் டெல்லி மக்கள் கவனத்தை ஈர்த்துள்ளான். அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டிற்கு ஆம் ஆத்மி கட்சியின் தொண்டரான ராகுல் தேமர் தனது மகன் அவ்யன் தேமருடன் வந்திருந்தார். அப்போது அவ்யன் தேமர் நீல நிற ஸ்வெட்டருடன் வெள்ளை காலர் மற்றும் பச்சை நிற பஃப் ஜாக்கெட் அணிந்திருந்தான். மேலும் கெஜ்ரிவாலை போலவே தோற்றமளிக்க அவர் போலவே கண்ணாடி மற்றும் மீசையை அணிந்திருந்தான். இந்த குளிர்காலத்தில் கெஜ்ரிவால் பத்திரிகையாளர் சந்திப்புகளின் போது இதே போன்ற உடைகளை தான் அணிந்து வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வார இறுதி நாட்களில் உயர்ந்த தங்கம் விலை இன்றைய நிலவரம். தங்கம் விலை கடந்த ஒரு மாதத்தில் கிடுகிடுவென உயர்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. ரூபாய் அறுபதாயிரத்தை தொட்டுவிடுமோ என்று நினைத்ததையெல்லாம் மாற்றி இப்போது ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரத்தை தொட்டுவிடுமோ என நினைக்க வைத்துவிட்டது. அந்த அளவிற்கு அதன் விலை அதிகரித்து வருகிறது. கடந்த ஒன்னாம் தேதி தங்கத்தின் விலை வரலாறு காணாத ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. அன்று ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுக்கு, ஒரு சவரன் அறுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தங்க விலை ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை அடைகிறது. இந்த நிலையில் வார இறுதி நாளான இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது. கிராமுக்கு ரூபாய் பதினைந்து உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் எழுநூத்தி தொண்ணூத்தி நாற்பத்தி ஐந்துக்கும் சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபதுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி ஏழு ரூபாய்க்கும், பார் வெள்ளி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ரூபாய்க்கும், பார் வெள்ளி ஒரு லட்சம் ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வந்தே பாரத் ரயில்களின் பயணத்தின் போது உணவு பெறலாம் என ரயில்வே வாரியம் அறிவிப்பு. வந்தே பாரத் ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் போதே உணவு வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சிலர் உணவு வேண்டாம் என்று குறிப்பிட்டுவிட்டு ரயில் பயணத்தின் போது உணவுக்கான பணத்தை செலுத்த தயாராக இருந்த பொழுதிலும் உணவு அளிக்க இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழக ஊழியர்கள் மறுத்துவிடுகின்றனர். இது தொடர்பாக பயணிகள் புகார் தெரிவித்த நிலையில் டிக்கெட் முன்பதிவின் போது உணவு வேண்டாம் என்று குறிப்பிட்டிருந்தால் குறிப்பிட்டிருந்த போதிலும் பயணத்தின் போது பணம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு உணவு வழங்கலாம் என்று I R C T C தலைவருக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் ரயில்வே வாரியம் கூறியுள்ளது. மேலும் பயணிகளுக்கு அவ மேலும் பயணிகளுக்கு அசௌகரியத்தை தவிர்க்க இரவு ஒன்பது மணிக்கு மேல் ரயிலில் டிராலிகளை தள்ளி கொண்டு செல்ல வேண்டாம் என்றும் அறிவித்துள்ளது. இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.